வணக்கம் நட்புகளே. ஒரு ப்ளவுஸினுடைய பேக் பார்ட்டும் கையும் பார்த்தோம். நெக்கு டீப்பாக ப்ராட் ஆகும்போது அதனுடைய பேக் பார்ட் எப்படி வெட்டணும்னு பார்ட் ஒன்னில் முதல்ல பார்த்தோம். இப்போ அதனுடைய ஃப்ரண்ட் எப்படின்னு பார்க்க போகிறோம். பிரின்சஸ் கட்டாக தான் கட் பண்ண போகிறோம். அதனுடைய ஃப்ரண்ட் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ அதனுடைய ஃப்ரண்ட்டு பிரின்சஸ் கட்டினுடைய ஃப்ரண்ட்டு போடுறோம். முதல்ல ஊக்கு பட்டிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு மார்க்கை பண்ணிக்குவோம். பட்டிக்கு தேவையான அளவு பட்டி stitching பண்ணக்கூடிய தேவையான மார்க்கையும் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த பேக்கை வந்து இதில் அப்படியே காப்பி பண்ணுறோம். இந்த ஃபஸ்ட் லைனில் வச்சுக்கணும். இங்கேருந்து பேக்கை காப்பி பண்ணுறோம். இதனுடைய அக்ராஸ்னுடைய இடத்தையும் இங்கே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ இது வந்து செஸ்ட் லைனு, இது அக்ராஸ்னுடைய இடம். இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போது அக்ராஸ்னுடைய பேக் இடத்துலேருந்து கால் இன்ச்சு இங்கே தள்ளிக்கிறோம். இங்கேருந்து அந்த கால் இன்ச்சு தள்ளிட்டு இங்கேருந்து அந்த மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே இந்த அக்ராஸ்னுடைய இடத்துலேருந்து கரெக்டாக இந்த பேக்கோட எண்டில் இதை நிப்பாட்டிக்கிறோம். இந்த ஷேப் எடுத்துக்கிறோம். இப்போ பஸ்ட்டு முப்பத்தி அஞ்சரை மேலே stitching கழிச்சிடணும். மேலே வந்து ஆஃப் இன்ச்சு stitching கழிச்சிடணும். ஃப்ரண்ட்டோட நெக் வந்து ஆறரை, கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து முப்பத்தி அஞ்சரை, எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி தள்ளி வச்சுக்கிறோம். இது பஸ்டினுடைய இடம், இது நெக்கோட பாயிண்ட்டு. பேக்கோட ஹைட்டு என்ன இருக்குதுன்னு பார்த்து பேக்கினுடைய ஒரிஜினல் ஹைட்டு. ஸோ இங்கே அரை இன்ச்சு stitching பண்ணுவோம். அந்த stitching பண்ணக்கூடிய இடத்துக்கு மேலே அதனுடைய ஹைட்டை, ஃப்ரண்ட்டோட ஹைட்டை எடுத்து வச்சுக்கணும். ஸோ இங்கேருந்து முக்கால் இன்ச்சு கீழே இறக்கி, இது ஸ்டாண்டர்ட். ரொம்ப பெரிய பஸ்ட்டாக இருந்தால் ஒன் இன்ச்சு, normal blouse முக்கால் இன்ச்சு வச்சுக்கிறோம். முக்கால் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க்கு.
இப்போ பஸ்ட்டோட இடத்துல வந்து பேக் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். எட்டே கால் ஒன் பாயிண்ட் இருக்குது. எட்டே கால் ஒன் பாயிண்ட் இங்கே வச்சுக்கணும். முப்பத்தி அஞ்சரை ஃபஸ்ட்டு பதினேழே முக்கால் ப்ளஸ் இங்கேருந்து ஒன் இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இங்கே இதுக்கு நேரம் இந்த மார்க் பண்ணிக்கலாம், பஸ்ட்டுக்கு நேராக. இப்போ பஸ்ட்டு டிவைடட் பை டென் மூன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ இதனுடைய ஸ்ட்ரைட்டு. இப்போ இடுப்பு வந்து முப்பத் முப்பது இன்ச்சு இடுப்பு. இங்கே கீழே இடுப்பில் ஏழரை இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். ப்ளஸ் இங்கே டாட்டுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. ஸோ அப்போது இந்த சென்டர்லேருந்தே அதை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் ஒன்றே கால் இந்த பக்கம் வச்சுறோம். ஒன்றே கால் இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். இப்போது இங்கேருந்து டாட்டினுடைய இந்த ஷேப் இங்கேருந்து எடுக்கணும். அதை லைட்டாக வந்து பெண்டு ஷேப் கொடுத்து எடுத்துக்கலாம். இங்கேருந்து இங்கேருந்து இந்த பெண்டு ஷேப் கொடுத்துக்கணும். இங்கேருந்து மேலே இந்த இடத்துக்கு இங்கேருந்து நம்ம கொடுத்துக்கணும். ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து அதே மாதிரி இதே ஷேப்பை இந்த பக்கம் கொடுத்துக்கணும். லைட்டாக அப்படி ஷேப் கொடுத்து கொடுத்துக்கணும். இந்த சைடு எடுத்துக்கணும். இப்போ நம்மளுக்கு செஸ்ட்டு வந்து முப்பத்தி நாலு, நமக்கு இங்கே எட்டரை இன்ச்சு. இந்த எட்டரை இன்ச்சு இங்கே போக இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே ஒன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. அந்த ஒன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டை நீங்கள் இதில் கொடுத்துக்கணும். இந்த இடத்துல வச்சுட்டு இந்த செகண்ட் லைனுக்கு நம்ம அந்த லைனை பண்ணணும். இங்கேருந்து இந்த ஷேப்பை செகண்ட் லைனில் அதுக்கு நேராக இதிலேருந்து இங்கே எடுத்துக்கணும். இப்போ அதே மாதிரி டாட்டோட பாயிண்ட் இங்கேருந்து இது ஸ்ட்ரைட்டு, இங்கே இடுப்பினுடைய அளவு இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த இடத்துல அண்டர் பஸ்டினுடைய இடத்த பார்க்கணும். இப்போ இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. அந்த ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கே வைக்கணும். இடுப்பு ஏழரை ப்ளஸ்ஸு இங்கேருந்து ப்ளஸ் அரை இன்ச்சு வச்சுக்கணும், எட்டு இன்ச்சு. இந்த இடத்துக்கு டாட்டினுடைய இந்த கிராஸ் நம்ம இங்கேருந்து கொண்டு வரணும். இப்போ இந்த ஷேப்பை இந்த அண்டர் பஸ்ட்லேருந்து நம்ம அந்த இடுப்பு வரைக்கும் அந்த ஷேப் கொண்டு போகணும். இப்போ இங்கேருந்து இந்த ரவுண்ட் ஷேப்பை இங்கேருந்து வரைஞ்சிக்கணும். இந்த பஸ்ட் பாயிண்டில் கரெக்டாக குறைஞ்சிராத அளவுக்கு இந்த கப்பு பிரின்சஸ்னுடைய ஷேப்பை நம்ம எடுத்துக்கணும். இங்கேருந்து இங்கே அண்டர் பஸ்ட்டுக்கு நேராக கரெக்டாக அந்த ஷேப்பு இடுப்பினுடைய அளவுக்கு கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இங்கேருந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த ஷேப் கரெக்டாக இங்கே எடுத்துகிட்டு அதே ஷேப்பை இந்த பக்கம் கொண்டு போயிடணும். மேலே இந்த கப் ஷேப்பு இந்த பாயிண்ட்டுக்கு வர்ற மாதிரி கரெக்டாக இங்கேருந்து கொண்டு போயிடணும். ஸோ அந்த கப் ஷேப்பு இங்கேருந்து கரெக்டாக இந்த பாயிண்டில் வர்ற மாதிரி கொண்டு போயிடணும். இப்போ இதனுடைய ஹைட்டு இங்கேருந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, அதே ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு இந்த சைடு அந்த ஹைட்டு வர்ற இடத்துக்கு கரெக்டாக இங்கே எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து இந்த ஆம்கோல் வந்து செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு இறக்க வேண்டி இருந்ததுன்னா அதை இறக்கிக்கணும். இங்கேருந்து ஆம்கோல் செக் பண்ணி பார்த்துக்கணும். மூணே முக்கால், ஏழரை இன்ச்சு நமக்கு வேணும். இங்கே ஏழே கால், கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது. அந்த கால் இன்ச்சு வந்து அதே ஷேப்பில் கால் இன்ச்சு கீழே இறக்கி இந்த ஆம்கோலினுடைய ஷேப்புங்க இந்த பேக் அப்படி வச்சுட்டு அதே ஷேப்புக்கு நம்ம இந்த லைனை இங்கே எடுத்துக்கணும். இப்போ ஆம்கோல் இங்கேருந்து வரைஞ்சிக்கணும்.
இப்போ சைடு இங்கே கரெக்டாக வச்சுட்டு ஜாயின் பண்ணக்கூடிய இந்த பொசிஷனில் இங்கே மார்க் பண்ணிக்கணும். இங்கேருந்து சைடு ஷேப் மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்மளுக்கு மேலே வந்து நம்ம இங்கே பஸ்ட் பாயிண்டில் கரெக்டாக இந்த பஸ்ட் பாயிண்டினுடைய ஷேப்பில் கரெக்டாக நம்ம இங்கே இங்கேருந்து இதனுடைய ஹைட்டு இதிலிருந்து இதுக்கு கீழே எவ்வளோ ஹைட் இருக்குன்னு அளந்துக்கணும். ஆறே கால். அதே ஆறே கால் நம்ம இங்கேருந்து இங்கே வச்சுக்கணும். இப்போ இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணிக்கணும். டாட் இங்கே ஊக்குப்பட்டிட்டு ஒரு டாட் இதில் இதில் டாட் போட்டுக்கணும். நெக்கோட பாயிண்ட் இங்கே இருக்குது. சேம் அதே மாதிரி பேக் நெக் வந்து நம்ம ப்ராடாக கொடுத்த மாதிரி ஃப்ரண்ட் நெக்கும் நல்லா ப்ராடாக இருக்கும். அதே மாதிரி இங்கே ரவுண்டு வரைஞ்சிக்கலாம். நெக்கு நல்லா ப்ராடாக இருக்கும், ஷோல்டர் ட்ராப் ஆகாது. இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ஷேப் அப்படியே இங்கே கட் பண்ணிக்கணும். லைட்டாக நெக் பாயிண்ட்டில் ஒரு கால் இன்ச்சுக்கு அப்படி கிராஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி இந்த பார்ட்டையும் கட் பண்ணிக்கலாம். இந்த ஷேப்பில் பிசுரெல்லாம் கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இங்கே stitching க்கு வந்து கரெக்டாக இதை வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ சென்டரில் வரக்கூடிய பாயிண்ட் இதில் எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கேயும் சென்டரில் வந்து இந்த மார்க் பண்ணிக்கிட்டு டாட்டோட பாயிண்ட் எல்லாமே சென்டர் பாயிண்ட் எல்லாமே கட் பண்ணிக்கலாம். இது அப்படியே லைனிங்கில் சேம் இந்த அளவு அப்படியே நம்ம லைனிங்கில் வந்து கட் பண்ணிடலாம். ஸோ இதை இப்போ அப்படியே லைனிங்கில் கட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இந்த ரெண்டு பார்ட்டையுமே வந்து இந்த இருக்கிற துணியில் வந்து வேஸ்ட் இல்லாமல் எடுக்கணும். ஸோ அப்போ இந்த போர்ஷனை இந்த சைடு போட்டு எடுத்துக்கலாம். இதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த கரை சைடில் வந்து அந்த ஸ்ட்ரைட்டை கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா இந்த கரை கரையை கழித்து இந்த ஸ்ட்ரைட் வச்சிங்கன்னா இங்கே நம்ம காலஞ்சு பெண்டு கொடுத்துருக்கோம். இந்த ஷேப் அப்போ துணியோட வாட்டம் நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிரும். இதை அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சதை அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த சென்ட்ரு சென்ட்ரெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். டாட் பாயிண்ட் இடத்துல வந்து டாட் பாயிண்ட்டே மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ஷேப் அப்படியே நம்ம என்ன கட்டிங் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே அந்த பேப்பரில் இருக்கிறத அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இது நெக் பாயிண்ட்டு. நெக்கு நல்லா இவ்வளோ டீப் ப்ராடாக இருக்கும். பட் ஆனால் ஷோல்ட்ரு வந்து ட்ராப் ஆகாது. ஸோ இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நெக்கு நல்லா ப்ராடாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம இந்த கட்டிங் யூஸ் பண்ணலாம். டீப்பாக ப்ராடாக வேணுங்கிறவங்களுக்கு நம்ம அதுக்கு தகுந்த சார்ஜஸும் வந்து வாங்கணும். அப்போ தான் நம்ம பண்ண முடியும் அவ்வளோ டைம் எடுத்து. ஸோ இப்போ இதில் நம்ம stitching பண்ணுறதுக்கான எவ்வளோ stitching பண்ணுவோமோ அந்த தையல் தும்பை இதில் எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம கட் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவை நம்ம இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சு கட் பண்ணிக்கணும். மற்ற எல்லாம் சேம் அளவு. தையல் பிடிக்கக்கூடிய அளவை இங்கே நம்ம இதில் எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிக்கணும். டாட்டுடைய மார்க்கு நம்ம இங்கே பண்ணிக்கலாம். டாட் பிடிக்கிறதுக்கு இப்போ அதே மாதிரி இந்த சைடு உள்ளதையும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த துணி இருக்கிறதுல வந்து வேஸ்ட் பண்ணாமல் எடுத்தோம்னா அடுத்த பீஸ் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே இந்த ஸ்ட்ரைட் கரெக்டாக இருக்கிறத கரையை கழித்து இந்த ஸ்ட்ரைட் அப்படி கரெக்டாக வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு துணியை சப்ளை பீஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். கரையை கழிச்சிட்டோம். இதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். சைடு ஜாயினுடைய இடம், இங்கே எக்ஸ்ட்ரா தும்முனுடைய இடம், இதெல்லாமே அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இது ஆம்கோல் சைடு அப்படியே ஆம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். சைடு ஜாயிண்ட்டு செஸ்டினுடைய இடம், இங்கே அப்படியே இந்த மார்க் இதை அப்படியே பண்ணிக்கலாம். சென்டரோட இடத்த எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம இந்த பக்கம் stitching க்கு வந்து அந்த சைடில் தையல் தும்பு வச்ச மாதிரி இந்த சைட்லேயும் வந்து தையல் தும்பு வச்சுக்கலாம். செஸ்டோட லைன் இங்கே மார்க் பண்ணிக்கணும். இதில் இந்த தையல் தும்பு எக்ஸ்ட்ரா வச்சு இந்த இடத்தையும் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ஷேப்பை அப்படியே கரெக்டாக வெட்டிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபிட்டிங் வந்து நீட்டாக இருக்கும், ரிங்கிள்ஸ்கள் எதுவுமே வராது. இது எல்லாமே கட் பண்ணிக்கலாம். இந்த சென்ட்ரு எல்லாமே வந்து கட் பண்ணிட்டிங்கன்னா ஜாயின் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். இந்த டாட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டு முடிஞ்சது. இந்த மாதிரி பேப்பரில் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போது நீட்டாக இருக்கும். பேக்கு ஃப்ரண்ட்டு பேக் தட்டு எல்லாம் பார்த்தீங்க. இப்போ இதில் ஃப்ரண்ட் தட்டு பார்த்தீங்க. ஸோ மற்றும் ஒரு நல்ல சிறப்பான வீடியோவில் சந்திப்போம்.